ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி மார்னிங் அண்ட் லஞ்ச் நான் என்ன வீட்டில் ரெடி பண்ணியிருந்தேன்றதை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி மார்னிங் வந்து சூப்பரான சத்தான கொள்ளு இட்லி தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதோட ஃபுல் வீடியோ ஏற்கனவே சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். கூடவே வந்து லஞ்சுக்கு வந்து புலாவும் அதுக்கு சூப்பராக தொட்டுட்டு சாப்பிடக்கூடிய பன்னீர் பஜ்ஜியும் தான் செஞ்சுருந்தேன். வாங்க இந்த ரெசிபிஸ் எல்லாம் எவ்வளோ சுலபமாக ஈஸியாக செய்யலான்றதை இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மார்னிங் எந்திரிச்ச உடனே நம்ம வந்து இன்றைக்கி பன்னீர்லேயே ரெண்டு ரெசிபிஸும் செஞ்சிடலாம். லஞ்சுக்கும் லஞ்சோட சைட் டிஷ்க்கும் அப்படின்னு முடிவு பண்ணி பன்னீர் எடுத்துக்கிட்டேன். நான் வந்து கடையில் வாங்கின பன்னீர் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பன்னீரை நல்லா கட் பண்ணிக்கலாம். கவரை கட் பண்ணிவிட்டு நம்ம பன்னீர் எல்லாத்தையுமே ஒன்று போல் ஒரே சைஸாக பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து பன்னீரில் தான் நம்ம ரெண்டு ரெசிபி செய்ய போகிறோம்ல, அதுக்காக கொஞ்சம் குட்டி குட்டியாகவே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணதுக்கப்புறமா பாதியை வந்து நம்ம இப்போ வந்து பஜ்ஜி செய்கிறதுக்கு ஊற வச்சிடலாம். மீதியை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். பஜ்ஜி செய்ய பாத்திரத்தில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். அதே குழிக்கரண்டியில் அரை குழிக்கரண்டி அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். சின்ன துண்டு இஞ்சி பூண்டு அதை வந்து நல்லா இந்த மாதிரி இதில் வச்சு நல்லா உரசி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்று போல் ஃபஸ்ட்டு கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. எப்பயுமே பஜ்ஜிக்கு மாவு கரைக்கும் போது கொஞ்சம் திக்காக கரைச்சிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரிக்கும் போது எண்ணெயை வந்து அதிக அளவில் வந்து இந்த பஜ்ஜி மாவு வந்து எடுத்துக்காது. அதுக்காக பாருங்கள், ஃபஸ்ட்டு நல்லா திக்காக கலந்துட்டேன். அதுக்கப்புறம் இது ரொம்ப திக்காக இருக்குன்றதுனால இன்னும் கொஞ்சமாக லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கலந்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான் வந்து கலக்குவேன். இப்படி கலந்தோன்னா நமக்கு வந்து எண்ணெய் அந்த அளவுக்கு குடிக்காது. பாதி பன்னீரை மட்டும் நம்ம இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லை கையாலேயோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையால் தான் மிக்ஸ் பண்ணுவேன், வீடியோக்காண்டி தான் நான் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுற மாதிரி காட்டுறேன். ஃபைனலாக கையால் தான் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். நல்லா இது கொஞ்ச நேரம் ஊறி வரட்டும். பேலன்ஸ் இருக்கிறத நம்ம வந்து பன்னீர் புலாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் ஊறி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த பஜ்ஜி எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டு பக்கமும் லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக மாறுற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சுவையான பன்னீர் பஜ்ஜி தயாராயிரும். பாருங்கள், நமக்கு வந்து எண்ணெயை வந்து கொஞ்சம் கூட குடிக்கவே இல்லை. ரொம்ப சூப்பராக கிடச்சிது பன்னீர் பஜ்ஜி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பன்னீர் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். பாருங்கள் பார்க்க எப்படி இருக்குன்ட்டு.
செம்ம சூப்பராக இருந்துச்சு சாப்பிடும்போது. அதுவும் புலாவுக்கு வந்து செம்ம காம்பினேஷன். நெக்ஸ்ட்டு புலாவுக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி பன்னீர் கொஞ்சம், கொஞ்சம் வெங்காயம், கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா. இந்த பன்னீர் புலாவுக்கு நமக்கு வந்து காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க மாட்டோம், வெறும் பச்சை மிளகா தான். ஃபஸ்ட்டு வந்து குக்கர் வச்சுக்கோங்க. நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எடுத்து வச்சுருக்கிற பன்னீரை இதுக்குள்ளே சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் லைட்டாக அப்படியே கலந்து விடுங்க. இது அடியிலலாம் ஒட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே நமக்கு வந்து காய் சேர்ப்போம்ல அந்த டைமில் எல்லாமே வந்து ஒன்று போல் வந்துடும். இப்போ ரெடியானதுக்கப்புறம் அதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். அதே எண்ணெயில் வந்து பட்டை, லவங்கம், கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், 4 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து நிறம் மாறவே கூடாது. வெங்காயம் நிறம் மாறுச்சுன்னா புலாவோட கலர் மாறி போயிடும். இப்போ அதனால் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், கீழே இருந்த அந்த பன்னீரோட இது எல்லாமே நல்லா ஒன்று போல் சேர்ந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வச்சுருக்கிற காயை சேர்த்துக்கலாம். காயெல்லாம் சேர்த்துட்டு காய்க்கு எந்த அளவு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வந்து 2 நிமிஷம் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு அப்படியே மூடி போட்டு வைங்க. மூடிக்குள்ளேருந்து வர இந்த ஆவியில் வர தண்ணியிலேயே இந்த காய்கறிகள் கொஞ்ச நேரம் வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். அதனால் 3 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு ஊற வச்சுருந்த அரிசியும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து வச்சு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் நான் வந்து 3 விசில் வச்சு இறக்கிட்டேன். விசில் போடுறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் தான் நம்ம பன்னீர் இதுக்குள்ளே சேர்க்கணும். சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், ரெடியாகி வந்திருக்கு. 3 விசில் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே நான் வந்து வேறு ஒரு ஹாட் பாக்ஸில் மாற்றிக்கிட்டேன். மாற்றிட்டு பாப்பா கொஞ்சம் வந்து இதை வந்து காலையில் மார்னிங் கிளம்பும் போது பாப்பா கொஞ்சம் ஊட்டி விட்டுட்டு பாப்பா இன்றைக்கி வந்து லஞ்சுக்கும் புலாவ் தான் எடுத்துகிட்டு போனாங்க. பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குன்ட்டு. செம்ம சூப்பராக இருக்கும் புலாவ் சாப்பிட்றதுக்கு. இந்த புலாவுக்கு வந்து நமக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரைத்தா இந்த மாதிரி பஜ்ஜிங்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வீடியோ வந்து ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. நான் வந்து இன்றைக்கி காலையில் என்ன பண்ணேன்றதை ஒரு சின்ன கிளிப்பாக தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். Thank you friends.